சாந்த் பட்டேலின் கல்யாண கோஷ்டியுடன் பாபா திரும்புதல். நைஜாம் சமஸ்தானத்தைச் சேர்ந்த அவுரங்காபாத் ஜில்லாவில் உள்ள தும்காவன் என்கிற கிராமத்தில் சாந்த் பட்டேல் என்ற வசதியுள்ள முகமதிய பெருந்தகை ஒருவர் இருந்தார். அவர் அவுரங்காபாத்கருக்கு போய்க் கொண்டிருக்கையில் ஒரு பெண் குதிரையை தொலைத்து விட்டார். 2 மாதங்கள் பிரயாசையுடன் தேடினார். ஆனாலும் காணாமல் போன குதிரையை பற்றி கொஞ்சமும் தகவல் பெற இயலவில்லை. ஏமாற்றத்துடன் குதிரை சேணத்தை தன் தோளில் போட்டுக்கொண்டு அவுரங்காபாத்திலிருந்து திரும்பிக் கொண்டிருந்தார். 4.5 காத தூரம் பிரயாணம் செய்த பின்னர் ஒரு மாமரத்திற்கருகில் வந்தார். அதன் அடியில் ஒரு பக்கிரி, அதாவது விசித்திர மனிதர் உட்கார்ந்திருந்தார். அவரது தலையில் ஒரு குள்ளாயிருந்தது. கப்னி எனும் நீண்ட ஆடை தரித்திருந்தார். கமக்கட்டில் சட்கா என்ற குட்டையான பருமனான ஒரு தடி வைத்திருந்தார். சுட்கா குடிப்பதற்கு தயார் செய்து கொண்டிருந்தார். சாந்த் பட்டேல் அவ்வழியே போவதைக் கண்டு அவரை தன்னிடத்திற்கு கூப்பிட்டு புகை பிடிக்கவும் கொஞ்சம் ஓய்வெடுத்துக் கொள்ளவும் சொன்னார். அவ்விசித்திர மனிதர் அல்லது பக்கிரி குதிரை சேணத்தை பற்றி வினாவினார். சாந்த் பட்டேல் தனது தொலைந்து போன குதிரையின் மீதிருந்த சேணம் அது என்று கூறினார். அதற்கு அவர் அவரிடம் அருகாமையிலுள்ள சோலை ஒன்றில் தேடும்படி கேட்டுக்கொண்டார். அவர் அங்கே சென்றார். ஆச்சரியத்திலும் ஆச்சரியம், அவர் தன்னுடைய குதிரையை கண்டுபிடித்து விட்டார். அந்த பக்கிரி ஒரு சாதாரண மனிதர் அல்ல, ஆனால் ஓர் அவலியா, அதாவது பெரும் ஞானி என்று எண்ணினார். குதிரையுடன் பக்கிரியிடம் திரும்பி வந்தார். சுர்கா குடிப்பதற்கு தயாராகியது. ஆனாலும் 2 பொருட்கள் தேவைப்பட்டன. குழாயை பற்ற வைப்பதற்கு நெருப்பு, சாபி புகை இழுக்க பயன்படும் ஒரு துண்டு துணியை நனைப்பதற்கு தண்ணீர். பக்கிரி தனது கத்தியை எடுத்து அதை வலிய நிலத்தில் நுழைத்தார். அதிலிருந்து எரியும் ஒரு நிலக்கரி நெருப்பு துண்டம் வந்தது. அதை அவர் குழாய் வழியிட்டார். பிறகு தமது சொற்காவை தரையில் அடித்தார். அவ்விடத்திலிருந்து நீர் கசியத் தொடங்கியது. சாவி நனைக்கப்பட்டு பிறகு பிழியப்பட்டு குழாயில் சுட்டப்பட்டது. இங்கனமெல்லாம் முடிந்த பின்னர் பக்கிரி சுட்கா குடித்துவிட்டு சாந்த் பட்டேலுக்கும் புகைக்க கொடுத்தார். இவற்றையெல்லாம் கண்ணுற்ற சாந்த் பட்டேல் வியப்புற்றார். பின்பு அவர் அவரை தன் வீட்டுக்கு அழைத்து தனது விருந்தோம்பலை ஏற்றுக்கொள்ளும்படி சொன்னார். மறுநாள் அவர் பாட்டில் வீட்டுக்கு சென்று சில நாட்கள் தங்கியிருந்தார். பாட்டில் துப்காவன் கிராமத்தின் அதிகாரி. அவருடைய மனைவியின் சகோதரரது புதல்வன் கல்யாணம் செய்யப்படவிருந்தான். சீரடியிலிருந்து மணப்பெண் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாள். எனவே சீரடிக்கு புறப்படுவதற்கு பாட்டில் ஆயத்தங்கள் செய்ய துவங்கினார். பக்கிரியும் கல்யாண் கோஷ்டியுடன் கூட வந்தார். கல்யாணமும் எந்தவித சிரமமுமின்றி முடிவடைந்து கோஷ்டியும் துப்காவனுக்கு திரும்பியது. ஆனால் பக்கிரி மாத்திரம் சீரடியிலேயே இருந்தார். பின்னர் அங்கேயே நிரந்தரமாக தங்கினார். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.